Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Good morning, welcome and welcome back to my channel 111 Tarot in Tamil. 9th May 9ஆம் தேதி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மணி ரிலேட்டடாக பார்க்கும்போது ஒரு நியூ பிகினிங் இருக்குது, ஓகேவா? நீங்கள் இது வரைக்கும் ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் இருக்கு பாருங்கள், அபண்டன்ஸ், ரைட்? இந்த ஏஸ் ஆஃப் பென்டக்கிள். ஸோ கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது, உங்களுக்கு மணி வரவு இருக்குது, ஓகே. நைன் ஆஃப் வான்ஸ் இருக்குது. மேபி நீங்கள் இது வரைக்கும் சில ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு ஸ்டெப் எடுக்காமல் இருக்கிறீங்க. அது என்னென்னா பாஸ்டில் நடந்த விஷயங்கள், காயங்கள், அதனால் ஒரு பயம், இல்லைன்னா ஒரு வெறுப்பில் வைராக்கியமாக நான் பண்ணதெல்லாம் போதும், இனி நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க. பட் இருந்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறீங்க யூனிவர்ஸை நம்பி. ஸோ உங்களோட இன்ட்யூஷன் சொல்கிறதையும் நம்பி நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு Ace of Pentacles, right? So new opportunities, money வருது நிறையாவே. ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்து it's is very positive card, okay? So பண வரவு வந்து உங்களுக்கு இருக்குது. அண்டு நீங்கள் செய்ய போகிற செயலை நீங்கள் சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் வந்துட்டு சொல்ல வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது, ஓகேவா? ஸோ உங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதை நோக்கி நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் எடுக்கணும், அவ்வளோதான். எடுக்காமல் இருக்கிறீங்க. ஸோ உங்கள் இன்ட்யூஷன் ஸ்டெப் எடுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக யூனிவர்ஸை நம்பி ஸ்டெப் எடுங்க. உங்களுக்கு வந்து ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் யூனிவர்ஸ் வந்து கொடுக்க காத்துட்ருக்காங்க, கொடுக்குறாங்க இன்றைக்கி, ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு பண வரவு இருக்குது அப்படின்னு பார்க்க முடியுது. அண்ட் அது ரிலேட்டடாக ஏதோ ஒரு ஸ்டெப் எடுக்க வேண்டியிருந்தால் நீங்கள் தாராளமாக எடுங்க, ஓகேவா? அடுத்ததாக கரியர், பிஸ்னஸ், ஜாப் ரிலேட்டடாக பார்க்கும்போது நியூ ஜாபுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அண்டு சில பேர் வந்து ஒர்க் பண்ண பிளேஸுக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே போய் ஒர்க் பண்ண போகிறீங்க சில பேருக்கு. அது வந்து ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷத்தையும் ஒரு அபண்டன்ஸ், நல்ல ஒரு ப்ராஃபிட்டு, மணி ஃபினான்ஷியலையும் சுச்சுவேஷனை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு பார்க்க முடியுது. சன் இருக்குது, எம்பரர்ஸ் இருக்குது, ஓகேவா? அண்டு சில பேர் I think பழைய இடத்துலேருந்து ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து விலகி நீங்கள் ஒரு நியூ பிளேஸை நோக்கி போகிறீங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஆனால் எஸ், என்னோடய இன்ட்யூஷன் சொல்கிறது என்னென்னா வந்துட்டு நீங்கள் பாஸ்ட்டில் ஒர்க் பண்ண பிளேஸ்க்கே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது.
And new beginning, new job கிடைக்கும். பட் ட்ராவல் இருக்கிற மாதிரி இருக்குது, ஓகேவா? ஸோ ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் சப்போஸ் ஒரு பிளேஸில் ஒர்க் பண்ணிருக்கீங்க, அங்கேருந்து போக உங்களுக்கு பிடிக்கல தான், கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு இருக்கலாம். ஆனால் வேறு வழியில் அங்கே இருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கலாம், பாதிப்பு மன செலவில். அதனால் நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணி வேறு ஒரு பிளேஸ் போகிறீங்க. அந்த ஒரு நியூ பிளேஸ் அது வந்து எப்படி இருக்குன்னா, you are towards Empress and Sun, ஓகேவா? அது மாதிரி பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில பேர் வந்து பாஸ்ட்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸை விட்டுட்டு புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்டு ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ பிஸ்னஸில் வந்து இதுவரை சப்போஸ் ஏதோ ஒரு உங்களுக்கு பழக்கப்பட்ட நபரால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம் சில பேருக்கு. அந்த அந்த மனக்கவலையிலேருந்து விடுபடுறீங்க. அந்த பிரச்சனைகளை வந்து வேறு ஆங்கிளில் திங்க் பண்ணுறீங்க, ஒரு தெளிவு கிடைக்குது அப்படி சொல்லலாம், ஓகேவா? ஸோ கரியர் ரிலேட்டடாகவும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, புது டைரெக்ஷனை நோக்கி போகிறீங்க. சில பேர் கடல் தாண்டி படிக்க போகலாம். அண்டு கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது, ஓகே. சில பேர் வந்து உங்கள் கரியர் ஆர் பிஸ்னஸ் ஜாப் ரிலேட்டடாக உங்களுடைய பழைய நண்பர் யாரையாவது நீங்கள் மீட் பண்ணலாம். இல்லைனா சில பேர் உங்களுடைய பேரண்ட்ஸை மீட் பண்ணலாம். அதில் பர்டிகுலராக அம்மா வந்துட்டு நீங்கள் போய் மீட் பண்ணலாம், ஓகே. சில பேர் உங்களுடைய குழந்தைகளை மீட் பண்ணலாம், ஓகே. அதுக்காக நீங்கள் ஒரு ட்ராவல் எடுத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரியும் இருக்குது. கரியர் ஜாபுன்னு பார்க்கும்போது எஸ், அவங்கள்ட்டேருந்து நீங்கள் ஒரு உங்களுடைய பேரண்ட்ஸ்டேருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு சப்போர்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அண்டு அது என்ன லவ் ரிலேட்டடாக பார்க்கும்போது ஸ்டில் உங்கள் பர்சனுக்கு வந்து ஈகோ ப்ராப்ளம், இல்லை ட்ராமாட்டிக் கேரக்டர், அண்டு ஸ்டில் ஒரு உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஆர்கியூமெண்ட்ஸ் மேபி சில பேருக்கு ஏற்படலாம். பேசிகிட்டு இருக்கிறீங்க, இல்லை பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம், அதர்வைஸ் அவங்க கம்யூனிகேட் பண்ணலாம். பட் அது அகெயின் வந்து ஒரு ஃபைட்டு, ஒரு ஆர்கியூமெண்ட், அந்த ஆர்கியூமெண்ட்டில் அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் அவங்க வந்து சண்டை போடுறாங்க, ஈகோ இருக்குது, ஆனால் எகெயின் வந்து கம்யூனிகேஷன் உங்கள்கிட்டருந்து வருமான்ற ஒரு எதிர்பார்ப்பு வருதா வராது, வருமா வராதா, ஸோ அந்த மாதிரி ஸ்பை பண்ணிட்டும் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியுது, ஓகேவா? அண்டு Eight of Wands இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து வரும் அப்படின்றதும் தெரியுது. So you should be careful, கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சுற்றி இருக்கிற மக்கள்னால வந்துட்டு சில போராட்டங்கள் ஏற்படலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு ஈகோ ப்ராப்ளமாக க்ரியேட் ஆகலாம். So you should be careful. அப்படி யாராவது ஆர்கியூ பண்ணுறாங்க அப்படின்னா அமைதியாக எடுங்க, பிரச்சனையே இல்லை. ஓகேவா? அந்த டைமில் வந்துட்டு அமைதியாக வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம். என்ன பார்க்க முடியுது அப்படின்னா வந்து அதான் கம்யூனிகேஷன் வரும் அப்படின்றதும் தெரியுது. இல்லை உங்கள்கிட்ட வந்து கம்யூனிகேஷன் வரணும் அப்படின்னு அவங்க வந்து ஸ்பை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஏன்னா அவங்க வந்து உங்களை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஒரு ஈகோ ப்ராப்ளம், மனசளவில் ஒரு போராட்டம், இல்லை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிகிட்டு இருக்கலாம். என்னது சொல்கிறாங்கன்றத விட சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் மேபி சம் அவங்கள வந்து ஒரு அவங்களுக்கும் சுற்றி இருக்கிறவங்களுடைய கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்ஸ் அவங்களுக்கு போயிட்டுருக்கலாம், அவங்களுடைய எனர்ஜியில், அவங்களுடைய சுச்சுவேஷன். ஓகே, ஸோ அப்போது அவங்க ஃபீலிங்ஸ் வந்து உங்கள் பக்கம் திரும்புது, உங்கள்கிட்ட இருந்து கம்யூனிகேஷன் வருமா அப்படின்றத அவங்க பார்க்குறாங்க. ஓகே, ஸோ இது வந்து புதுசாக போட்டிருக்கேன் new love. So new love சில பேருக்கு வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. 2 ஆஃப் கப்ஸ் வந்துடுச்சு, 4 of Wands, 2 of Wands and 7 of Cups. உங்களுக்கான நியூ லவ்க்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேவா? அதில் எது பெஸ்ட்டு அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். Because 7 of cups வந்து எல்லா கப்லேயும் வந்து நல்லது இருக்கும்னு சொல்லவே முடியாது. ஸோ நீங்கள் பொறுமையாகவே இருங்க, பொறுமையாகவே இருந்து டிசைட் பண்ணுங்கள். But one person is planning, சரியா? உங்களை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுற ஒரு பர்சன் தெரியுறாங்க. So new love is there. Okay, so அந்த ஒரு பர்சனை வந்து அவங்க உங்களை இன்றைக்கி மீட் பண்ணுறதுக்கு கூட வந்துட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஓகே, எஸ். இப்போ உங்களுடைய பாஸ்ட் பர்சன் சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி நோ கான்டாக்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். There is so much I want to say to you. நான் உங்ககிட்ட நிறையா வந்து சொல்ல வேண்டி இருக்குது. If you are happy with me, நீ என் கூட எவ்வளோ ஹாப்பியாக இருப்ப என் கூட இருந்தால், அதை நினச்சி நான் ஆச்சரியப்படுறேன். I regret lying to you. உன்கிட்ட பொய் சொன்னதுக்கு வந்து நான் கவலைப்படுறேன். Okay, I feel even though we are apart. நம்ம என்ன தான் தூரமாக இருந்தாலும் என்னால் உன்னை உணர முடியுது. I love you unconditionally. Okay, I am becoming a better person. நான் இன்னும் வந்து என்னைய மாற்றிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு பெட்டர் பர்சனாக நான் வந்து மாறிட்டு இருக்கேன். ஒன்றை நினச்சி ஒன்றை நினைக்கிறத வந்து என்னால் வந்து நிறுத்தவே முடியலை. ஸோ நான் என்னுடைய மிஸ்டேக் தான், ஆனால் நான் வந்து ஒன்றை தான் வந்துட்டு பழி சொல்லிகிட்டு இருக்கேன், சொன்னேன் அப்படின்றாங்க. Okay, songs remind me of you. சில சாங்ஸ் எல்லாம் கேட்கும்போது அவங்களுக்கு உங்களை வந்து அந்த சாங்ஸ் வந்து ஞாபகப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு ஸோ உங்களுக்கான கைடன்ஸ் பார்த்தலாம். உங்களுக்கான கைடன்ஸ் டுடே, ஆஹா, Fool, Queen of Cups, Queen of Wands. உங்களை நீங்கள் கவனிங்க, ரொம்ப இமோஷ்னல் ஆக வேண்டாம். சைல்டிஷாகவே இருங்க, இல்லை ப்ளேஃபுல் எனர்ஜியோடு இருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க, ஓகேவா? ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூனிவர்ஸை நம்பி நீங்கள் தாராளமாக ரிஸ்க்கை பற்றியெல்லாம் கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. அண்டு உங்கள் இன்ட்யூஷனை வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஓவர் இமோஷ்னல் ஆக வேண்டாம், ரைட்? அண்ட் உங்கள் ஹெல்த்தை கவனிங்க, உங்களுடைய செல்ஃபு க்ரோத்து, பர்சனாலிட்டி இதெல்லாம் வந்துட்டு கவனிங்க கண்டிப்பாக அப்படின்ற ஒரு கைடன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. Okay, so thank you for வாட்சிங். Have a good day. I will meet you next video. Take care. Bye.